Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிச்சனில் Paneer Cutlet, சரிங்களா? வாங்க அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இன்றைக்கி எல்லாருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. Okay, சரிங்களா? வாங்க நம்ம இதை பார்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் Paneer எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெஜ்ஜு அதுக்கு ஒரு பத்து பீன்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு வெங்காயம், கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு பாதி குடமிளகாய் எடுத்திருக்கேங்க. சரிங்களா? இதெல்லாம் நான் பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன். மேற்கொண்டு நம்ம பார்க்கலாம் இதை கட் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம். இப்போ நான் அடுப்பை வச்சிட்டேங்க, கடாய் வச்சிட்டேன். இந்த வெஜ்ஜெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான கொஞ்சமாக எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவு விட்டால் போதுங்க. நம்ம இப்போ கடாய் சூடாகிட்டு ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பொடிசாக வெட்டி வைக்கணும் வெஜ்ஜெல்லாம். சில முடிஞ்ச அளவு பொடிசாக கட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் அப்படி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் பாருங்கள், எல்லாம் வெங்காயமும் அதே மாதிரி தான். சரி, இப்போ நம்ம ஒரு நாலு பல் பூண்டு நான் காட்டினேன் இல்லைங்களா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், இதை நம்ம இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது வதங்கி அந்த இஞ்சி அந்த பூண்டுது ஒரு நல்ல ஒரு வாசனை வரும் பாருங்கள். அப்போ நம்ம ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி, நம்ம ஆம்லேட்டுக்கெலாம் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, பொடிசாக அந்த அளவு கட் பண்ணிக்க. இப்போ நம்ம பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. பீன்ஸும் கேரட்டையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குடமிளகாய் சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த வெஜ் பிடிக்குமோ அதை போட்டு பண்ணிக்கோங்க. அப்படி பீன்ஸ் தேவையில்லை, குடமிளகாவும் க்ரீன் பீன்ஸும் க்ரீன் உங்களுக்குன்னா அப்போ நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பை போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம Paneer உருளைக்கிழங்குலாம் பார்த்தோம்னா அதுக்கும் நம்ம சேர்க்கணும். அதனால கொஞ்சமாக இதில் போட்டுக்கோங்க. இது ஒரு ஆஃப் டன் ஆனதும் நம்ம குடமிளகாயை சேர்க்கலாங்க. இது ஆகட்டும். நம்ம இப்போ குடமிளகாயை போட்டுக்கலாங்க. அது ஒரு ஆஃப் டன் ஆகிடுது. இது நம்ம Paneer கூட போட்டு பிசையலாம். ஏன்னா இப்போ போட வேணாம், இப்போ போட்டால் அது வதங்கிடும், சுத்தமாக தெரியாமல் போயிடும். இது ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கிட்டோம். நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கஸ்தூரி மெத்தி போட்டுக்கலாங்க. சரிங்களா? இதையும் போட்டு இதிலே வதக்கிடலாம். இப்போ நான் ஸ்லோ பண்ணிடுறேன், ஆஃப் பண்ண போகிறேன். இது ஆறுந்தும் நம்ம Paneer Paneer உருளைக்கிழங்கையும் பன்னீரும் உருளைக்கிழங்கும் நான் துருவிட்டு வந்துடுறேன். சரிங்களா? இதுக்கு துருவி தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லா பிசைய முடியும். என்ன இது Paneer Cutlet, அதனால் இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி. அடுத்த ஸ்டெப் பார்க்கலாங்க. இந்த மாதிரி இந்த துருவுறதுல எவ்வளோ பெரிய பல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரில பெருசாக இருக்கிறதுல துருவிக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் துருவிக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது ஒரு பாத்திரம் எடுத்ததெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பன்னீரும் போட்டுக்கலாம். நான் டூ ஃபிஃப்டி கிராம் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதில் ஒரு ஆஃப் கூட எடுத்து செய்யலாங்க. நூறு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கூட நமக்கு தேவையான அளவு பிரிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாங்க. ஒரு உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். இப்போது ரெண்டு டீஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேங்க, பைண்டிங் பண்ணுறதுக்காக. அதையும் போட்டுடலாம். இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டோம். இப்போ நம்ம இதில் ஒரு பொடி கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு நம்ம கால் டீஸ்பூன் சில்லி பிளாக்.
நம்ம கால் டீஸ்பூன் சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுக்கலாங்க. சரிங்களா? தேவையான அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி இதில் நம்ம ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்புறம் கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். சரிங்களா? இது நல்லா கொஞ்சம் சட்டுப்பட்டாவாக இருக்கணும்னா நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து கொஞ்சம் உப்பும் நம்ம போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு அந்த வெஜ்ஜில் போட்டிருக்கோம். சரிங்களா? அதை மனசில் வச்சு நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ கையில் தான் மிக்ஸ் பண்ணோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம நமக்கு தேவையான சைஸில் இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சிருவோம். சரிங்களா? கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு நம்ம இதை இப்போது இப்போ பாருங்கள், அப்படி எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் இப்படி தட்டி வச்சுக்கோங்க. இந்த நம்ம Paneer தட்டிலே வச்சுக்கலாம். சரிங்களா? எவ்வளோ பெருசாக வேணுமா, சின்னமாக சின்னதாக வேணுமா, மீடியம் சைஸ் வேணுமா, அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தாங்க பிடிக்கிறேன். சரிங்களா? இப்போ பிடிச்சிட்டு காட்டுறேன், பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துப்போம். இப்போ இதை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இதை டிப் பண்ணி ப்ரெட் க்ரமில் நம்ம அதை டிப் பண்ணி இப்போ ஃப்ரை பண்ணுவோம். சரிங்களா? இதை நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் இந்த மிளகாய் போட்டுக்கலாம், இடித்து வச்ச மிளகாய். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு இதில் நம்ம டிப் பண்ணுவோம். சரிங்களா? அப்புறம் இந்த ப்ரெட்டை வந்து எடுத்து வச்சுருக்க பாருங்கள், நாலு ஸ்லைஸ். நான் இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. சரிங்களா? இதையும் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சிட்டேன். பார்த்திங்களா? மிக்சியில் அரைச்சிச்சுன்னா நம்ம அந்த ட்ரை தூளாக வாங்குறதோட இது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது நல்லா ஒட்டிக்கும், ஃப்ரை பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க உடனடியாக. இப்போ இதை மா மைதா மாவில் நம்ம தண்ணி ஊற்றி கலப்போம். நான் உப்பு போட்டேங்க. பாருங்கள், நான் ஊற்றின தண்ணி கரெக்டாக இருந்ததுங்க. எனக்கு வந்து தெரியும், அதனால் நான் கொஞ்சமாக ஸ்பீடாக ஊற்றிட்டேன். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைங்க. சரிங்களா? சரி, இப்போ வச்சுப்போம். அடுப்பத்தை வச்சுப்போம், எண்ணெயை வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம க பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சிட்டேங்க. பாத்திரம் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயும் சூடாக எடுத்துங்க. சரிங்களா? எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நம்ம இந்த மைதா மாவில் இதை, சரிங்களா, இப்போ இதை நல்லா பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதில் டிப் பண்ணிவிட்டு அதில் நல்லா பரட்டி போட்டுருவோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இரநூத்தம்பது கிராம் பன்னீருக்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்ததுக்கு பன்னெண்டு பீஸ் வந்திருக்குங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. இதில் எவ்வளோ முடியுமோ ஒரு மூணு நாள் போட்டுட்டு ஸ்லோ பண்ணிடலாம். நான் மூணு தான் போட்டிருக்கேன். இப்போ ஃப்ரை ஆகட்டும் காட்டுறேன். இப்போ ஒரு சைடு கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம த்ரீ போட்டுக்கலாம். சரிங்களா? எது எது வெந்துடுத்தோ அதெல்லாம் நம்ம எடுத்துன்னே இருக்கலாம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் கோல்டன் ஆகட்டுங்க, நான் எடுக்கிறேன், காட்டுறேன். இதுவும் ரெடி ஆகிடுத்து, எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நான் மீதியெல்லாம் ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், சூப்பராக கோல்டன் ஃப்ரை ஆகி வந்திருக்கு. சரிங்களா? நம்ம எடுத்த பிரெட் க்ரம் சரியாக போச்சுங்க. பாருங்கள், இந்த மாவும் சரியாக போச்சு. அவ்வளோதாங்க. இது லாஸ்ட்டு. இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? அப்புறமா இந்த எண்ணெயை இருத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா இதில் அடியில் பாருங்கள், நம்ம செஞ்ச Paneer Cutlet சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எதுவும் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணலாங்க. சூப்பராக வந்திருக்கு. சரிங்களா? இன்றைக்கி வருஷப்பிறப்பதும் நான் இதான் ஸ்நாக்ஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதாங்க பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கெலாம் குழந்தைங்களாம் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மிளகாய் மிளகுத்தூள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. காரம் பார்த்து போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.